நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த நாம் தமிழர் கட்சியினுடைய நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டம் என்பது இன்றைக்கு சிறப்பான முறையில் நடந்து முடிந்தது. என்ன சரி, ஒரு சிறிய ஒரு இது மட்டும் தான், நேரம் பத்தலை. அண்ணன் seeman அவர்கள் பேசுறவங்களுக்கு தெரியும், நேரம் பத்தாம போயிடுச்சு. அது மட்டும் தான் கொஞ்சம் இதாகிடுச்சு. இல்லை இன்னும் கொஞ்சம் அண்ணன் வந்து ஏன்னா நேரம் பத்து மணிக்குள்ள முடிக்கணும் அப்படின்றதுனால கொஞ்சம் டக்குன்னு முடிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் என்ன வீடியோ பார்த்துருக்கும் போதே கடுப்பாகிறீங்கன்னு தெரியுது. சின்ன என்னாச்சு ராஜா? ஆ என்னாச்சு? வெள்ளை சொக்கா போட்டு வந்து உட்காந்தா விட்டுருவோமா? சின்ன என்னடா ஆச்சு? நீ தானா சொன்ன காலையில் காலை வீடியோ போட்டில இன்னைக்கு வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் சீமான சின்னத்தை அறிவிக்க போறான்னு சொன்னீல, சின்ன என்னாச்சு? பதில் சொல்கிற பண்ணி. அப்புறம் மூணு விஷயம் சொன்னியே, சின்ன அறிமுகம், அப்புறம் வேட்பாளர் அறிமுகம், அப்புறம் இன்னொரு சம்பவம் இருக்குன்னு சொன்னியே, மூணு சம்பவம் சொன்னியே, என்னடா சம்பவம் அப்படின்னு பல பேர் ட்விட்டரில், ஃபேஸ்புக்கு எல்லா இதுலையும் கேட்டுருக்காங்க. இன்ஸ்டாகிராமும் ஒரு இது ஒரு இது கிடையாது, எல்லாத்துலேயும் என்கிட்ட வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அந்த மூணு சம்பவம் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன் மக்களை. அதற்காக தான் இந்த பதிவு இந்த நேரத்தில், சரிங்களா? இந்த காணொலியை பார்த்துருக்கக்கூடிய உறவுகள் வெளிநாட்டிலேருந்து பார்க்கலாம், தமிழ்நாட்டிலேருந்து பார்க்கலாம், வெளி மாநிலங்கள்லேருந்து பார்க்கலாம். மாநாடுக்கு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்கல்ல, அவங்க ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டே இந்த வீடியோ பார்க்கலாம், இல்லை நம்ம காரில் போய்கிட்டே இந்த வீடியோ பார்க்கலாம், வேனில் போய்கிட்டே இந்த வீடியோ பார்க்கலாம். எங்கே எப்படி பார்த்தாலும் சரி, தென்னத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? பல பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல்லை தட்டுங்க, தம்பி சிறப்பாக இருக்க காணொலி அப்படின்னு ரெண்டு கமெண்ட்டை தட்டுங்க, ஓகேவா? பார்த்துலாமா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
பெருசாக எதிர்பார்ப்பு வைக்காம அந்த மூணாவது சம்பவம் சொன்னல, அந்த சம்பவத்தை முதல்ல நான் சொல்லிடுறேன். மூன்றாவது சம்பவம் என்னவென்றால், நான் எதை என்ன வச்சு சொன்னேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய கிருஷ்ணகிரி வேட்பாளர், இன்னைக்கு நான் காலையில் பதிவு செஞ்ச காணொலியிலே பல பேர் வந்து சரியாக சொல்லியிருந்தீங்க. நான் ஹார்ட்டினை போட்டிருந்தேன்னு வச்சுங்களேன், கண்டுபிடிச்சிருங்க. நீங்கள் கண்டுபிடிக்கிறது கொடுக்கட்டும். நாம் தமிழர் கட்சி ஆஃபீஸில் தலைமையிலேருந்து ஒரு செய்தியை வந்து வெளியிடுறதுக்கு முன்னாடி வந்து நான் நீங்கள் அறிவி நீங்கள் கமெண்ட் போட்டிங்கன்னா அதை லைக் போட்டால் அது ஆமான்ற போயிருமில்ல, ஆமான்ற மாதிரி ஆயிரும்ல. அப்போ அதனால நம்ம வந்து அதை அங்கீகரிச்சிடக்கூடாது. தலைமையிலேருந்து அதிகாரப்பூர்வமாக அறிக்கை வரட்டும், அவங்க வெளியிடட்டும், அதன் பிறகாக நம்ம சொல்லிக்கிறோம் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து யாருக்கும் ஹார்ட்டின் கூட போடலைங்க. அன்றைக்கி காலையிலே பலரும் கண்டுபிடிச்சிங்க. எப்படி தான் க கசிதுன்னு தெரியலையே. நம்மக்கிட்ட சொல்கிறவனே தம்பி ஓன்ட்ட மட்டும் தான் சொல்லியிருக்கேன், யார்ட்டுமே சொல்லடா தம்பி, கடுகளவு கசிஞ்சுனா நீ உங்க அண்ணனை உயிரோட பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பாருங்க, நமக்கு மட்டும் தான் தெரிஞ்சு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். நம்மளை போல எத்தனையோ யூடியூப் சேனல்காரங்க பேசிட்டு இருக்காங்க, எத்தனையோ செய்தியில் அந்த எத்தனையோ ஊடகங்கள் அந்த செய்திங்கிறது பரவுது, அப்படி போயிட்டு இருக்கு மக்களே. சரி, விஷயத்துக்கு வந்து சுற்றி வளைச்சு பேசிட்டு இருக்க வேணாம். கிருஷ்ணகிரி வேட்பாளர், நாம் தமிழர் கட்சியினுடைய கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் யாருன்னு இன்னைக்கு பார்த்து பல பேர் பதறி போயிருக்கான் பதறி போயிருக்கான். நமது எல்லைச்சாமி வனக்காவலர் நம்முடைய ஐயா வீரப்பனருடைய மகள் வித்யா veerappan அவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியினுடைய கிருஷ்ணகிரி வேட்பாளர். சரியான தொகுதி, சரியான வேட்பாளர் மக்களை, சரியான வேட்பாளர். அவங்களுடைய அறிவிப்பு அண்ணன் seeman அவர்கள் வந்து அப்படியே வந்து கிருஷ்ணகிரி அப்படின்னு சொன்னோடனே எல்லாம் தெரிஞ்சிச்சுல. கிருஷ்ணகிரின்னு சொன்னோடனே வந்து மக்கள் கத்துனாங்க பாருங்க, அங்கீகாரம், அது அங்கீகாரம். நம்ம உறவுகள் அந்த கொடுத்த அந்த அந்த குரலுங்கிறது, அந்த சத்தம்ங்கிறது அப்படியே எனக்குலாம் கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. நீங்க பாருங்க அதை.
அடுத்தது கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி.
கொஞ்ச நாளா காடுதான் அதிர்ந்து கொண்டிருந்தது, இப்போது நாடும் அதிருது. என் அன்பு மகள், சும்மா பேரை கேட்டாலே அதிருதும்பாங்கல்ல, என் அன்பு மகள், அவர் வனக்காப்பாளன் மகள், நான் இனக்காப்பாளன் மகன். ரெண்டு பேரும் இணைந்து இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம். உங்கள் பிள்ளைகள் எங்களை கைவிட்டு விடாதீர்கள். வனம் காக்க எங்கள் ஐயா போராடியது போல இனம் காக்க என் மகள் போராடுவாள். காட்டை அவர் காப்பாற்றி வைத்திருந்தால் என் மகள் இந்த நாட்டை காப்பாற்ற என்னோடு இணைந்து நிற்கிறாள். கிருஷ்ணகிரி தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக என் அன்பு மகள் வித்யா veerappan அவர்களை அறிவிப்பதில் நான் உண்மையிலேயே பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன்.
பாருங்க, கிருஷ்ணகிரி தொகுதி பார்டரு, நம்ம ஐயா எப்படி எல்லைச்சாமியாக நின்று மக்களுக்காக பல சேவைகளை செய்தாரோ அதே போல இன்றைக்கு கிருஷ்ணகிரியில பார்டர்ல அவங்க மகன் இன்னைக்கு வந்து naam tamilar katchi வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க, நிறுத்துறாங்க, போட்டிடுறாங்க. இதை பார்க்கும்போதே பலருக்கு வந்து வயிற்ற கலக்க தாங்க செய்யும். ம் இதுதாங்க ஹைலைட் இன்னைக்கு விஷயமே. யாரும் எதிர்பாராத ஒரு ஒரு மூவ்னு சொல்லுவோம்ல, ஒரு எதிர்பாராத ஒரு மூவ். சிலர் நினைக்கலாம் வேட்பாளர் தான் போட்டிருக்காங்க, வீரப்பனவருடைய மகளை போட்டப்ப என்ன யார் ஓட்டு போட்டு போறாங்களா, அதெல்லாம் கிடையாது. அப்படி மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. அவங்க இதற்கு முன்னாடி பாஜகவில் இருந்தாங்க, பாஜகவில் இருந்து அவங்க விலகி வந்துட்டாங்க. எதனால விலகி வந்தாங்க அப்படிங்கிறத அவங்களே ஒரு பேட்டியில் சொல்றாங்க. ஆனால் seeman அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது அந்த பேட்டி என்பது, அந்த பேட்டிக்கான அந்த வீடியோ என்பது வெளியாச்சு. ஆனந்த விகடன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் வெளியே, ஆனந்த விகடன் யூடியூப் சேனல் இருக்கு, அது வெளியாச்சு. அதில் அவங்க சொல்லியிருக்காங்க, குறிப்பாக சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜகவில் வந்து தேசத்துக்கு ஏதாவது நல்லது செய்வாங்க தான் இங்கே போனேன், ஆளுங்கட்சியாக தான் இருக்காங்க, நல்லது செய்வாங்க தான் போனேன், ஆனால் அங்கே ஒன்றும் இல்லை, ஒரு சங்கதி இல்லை, என் உணத்தை கிழிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால தான் வந்துட்டேன் அப்படிங்கிறத ரொம்ப நாகரிகமாக சொல்லியிருக்காங்க. நான் எனக்கு என்ன என்னுடைய மொழியில நான் சொல்கிறேன் உங்கள்கிட்ட, புரியுதுங்களா? அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. தேசத்திற்கு நல்லது செய்வாங்கன்னு போனேன், அங்கே சரியில்லை, ஒன்றும் விளங்கலை, திரும்பி வந்துட்டேன், எனக்கே மனசு உறுத்துச்சு. என்னுடைய அப்பா வீரப்பனார் அவர்கள் தான் வந்து என்னை வந்து ஒரு வேளை அங்கேருந்து பிரித்து கொண்டு வந்துட்டாங்களோங்கிறது கூட எனக்கு தோணுது. நான் இருக்கக்கூடிய சரியான இடங்கிறது naam tamilar katchi தான் அப்படின்னு எனக்கு புரிஞ்சுது. நான் naam tamilar katchi சேர்ந்துட்டேன். seeman அவர்களை சந்தித்தேன் நான். அவர் அவருடைய தொடர்ச்சியான அவர் அவர் பேசக்கூடிய பேச்சுக்களை நான் பார்ப்பேன். அவர் அவர் வந்து நேரில் சந்தித்தேன். கூடுதலாக அவர் மீது வந்து எனக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துச்சு, அதனால் naam tamilar கட்சிக்கு வந்துட்டேன் அப்படின்றாங்க.
இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியில் veerappan அவர்களுடைய மகள் போட்டியிடுகிறார் அப்படின்னா ஒரு செய்தி போச்சுன்னா எங்கே பாதிக்கும்? எங்கே பாதிக்கும்? நான் வந்து அண்ணன் வேற சொல்லியிருக்காரு, vck பேசக்கூடாதா, டே தம்பி விசிகாவையும் பாமகவையும் தொடாதீங்க, கடந்து போங்க அப்படின்னு இருக்காரு. இப்போ நம்ம நம்ம வேற ஏதாவது சொல்லிவிட்டு சரி வேணாம், நீ தான் மேலோட்டமாக பேசிட்டு போவோமே. பாமக மீது இன்னைக்கு கடுமையான விமர்சனங்கள் எழுந்து வந்துட்டு இருக்கு. என்னன்னா அவங்க பாஜகவோட கூட்டணி வச்சாங்க. நீங்க பாருங்க, நம்முடைய எல்லைச்சாமியுடைய மகள் பாஜகவில் இருந்து அந்த பாஜக கட்சிங்கிறது சரியில்லை, அது அந்த மக்களுக்கு தேசத்திற்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு பார்த்தோம், ஆனால் ஒன்றும் சரியில்லை, அதனால தான் விலகி வந்துட்டேன்னு அவங்க சொல்றாங்க. அவங்களுடைய மொழியில கொஞ்சம் ரொம்ப நாகரிகமாக சொல்றாங்க, நான் அதை கொஞ்சம் மாற்றி சொல்றேன் அப்படிங்கிறாங்க. அவங்க பாஜக இருந்து பாஜக அவங்க இருந்துட்டு இருந்தா அவங்களுக்கு வேணுங்கிற பதவிகளையோ பொறுப்புகளையோ கொடுத்து veerappan மகளுக்கு நாங்கள் பொறுப்பு கொடுத்துருக்கோம் பாருங்க, veerappan மகளுக்கு நாங்கள் பதவி கொடுத்துருக்கோம் பாருங்க அப்படின்னு அவங்க ஸ்கோர் பண்ணி வன்னியர்களுடைய வாக்குகளை அள்ள முடியும். முடியுமா முடியாதா? முடியும். அரசியலாக யோசிச்சு பாருங்க, எல்லாம் சாத்தியம். ஆனால் அங்கே அது சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து விலகி வராங்க. எதுலேருந்து? பாஜகவிலிருந்து விலகி வராங்க. ஆனால் பாருங்க, மாற்றம் முன்னேற்றம் அப்படி பேசக்கூடிய நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே போய் கூட்டணி வைக்குது. என்னத்தை சொல்ல, பல பேர் அதிருப்தியில் இருக்கான் பாமகவில். பல பேர் வந்து என்னப்பா நீங்கள் நீங்கள் கொள்கை மாறாமல் நிற்போம் பார்த்தா நிற்பீங்க பார்த்தா நீங்கள் போய் இங்கே சேர்ந்துட்டீங்களே, இப்போ இடஒதுக்கீடு கொடுத்து என்ன பேசுவீங்க? பேசுவீங்களா? பேச முடியுமா? அன்னைக்கு எத்தனை நீங்கள் கூட்டணி வச்சிட்டீங்களே, எத்தனை இடத்துல நீங்கள் வந்து சமரசம் அப்புறம் பண்ணணும் தொடர்ச்சியாக. இது பேசாமல் பேசிட்டே போனால் அதுக்கு தொடர்ச்சியாக நம்ம பாமகவை வந்து விமர்சிக்க விரும்பலை நான், அண்ணன் சொல்லியிருக்காரு, அதனால தான் கடந்து போகிறேன் இதை. அப்போ இந்த இடங்கள்ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடியவர்களே பல பேர் ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க. பெருவாரியான மக்கள் வந்து யாரை நம்புறது அப்படின்னு தெரியாம ஒரு குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் முடிச்சு போட்டு பாருங்க, நான் சொல்ல வர்றது என்னங்கிறது உங்களுக்கு புரியும். நம்மளுடைய எல்லைச்சாமி வீரப்பனார் அவர்கள் வந்து எவ்வளோ பேர் வந்து மட்டம் தட்டி பேசுவாங்க, கொச்சையான வார்த்தைகள் போட்டு விமர்சிப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. அவர் எங்களுடைய எல்லைச்சாமி, எங்களுடைய வனக்காவலன். அவர் இருக்கிற வரைக்கும் கர்நாடகாரன் வாய மூடிட்டு இருந்தான். அவர் போனதுக்கப்புறம் தான் இன்னைக்கு வாய்ச்சோடல் பேசுறீங்க. அண்ணன் seeman கூட இன்னைக்கு குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க. அதை காங்கிரஸ் கட்சிக்கு பத்து சீட்டு கொடுக்குது. அந்த காங்கிரஸ் கட்சி தான் கர்நாடகாவில் ஆட்சியில் இருக்கு, தண்ணி தர மாட்டேங்கிறான். இந்த பத்து எம்பி போய் என்ன பண்ணிடுவாங்க? வென்றுட்டா சொல்லுங்க பார்ப்போம். அண்ணன் seeman அவர்கள் கேட்டதை நான் கொஞ்சம் மாற்றி கேட்குறேனே. இந்த பத்து வேட்பாளர் பத்து காங்கிரஸ் எம்பிக்களும் வென்று எம்பி கேண்டிடேட்டும் வென்றுட்டாங்கன்னா, எம்பி ஆகிட்டாங்கன்னா என்னத்தை கிழிப்பாங்க கேட்குறேன். தமிழ்நாட்டுக்கு தண்ணியை பெற்று கொடுத்துருவாங்களா? பத்து பத்து தொகுதி கொடுக்குறீங்க, நீ பத்து தொகுதி கொடு, எங்க ஒத்த தொகுதிக்கு நீ ஈடாக மாட்டா கிருஷ்ணகிரிக்கு. இருங்கய்யா, தேர்தல் ரிசல்ட் வரட்டும், உங்களுக்கு இருக்குங்கய்யா. சரியான தொகுதியில் சரியான வேட்பாளர் அண்ணன் seeman அவர்கள் நிறுத்தியிருக்காரு. இது பெரும் அளவில் பலருக்கு வைத்த கலக்கிருச்சு. இனி ஏன்னா பேர் அப்படி veerappan, வீரத்துக்கு அப்பன் இல்லை, அந்த பேரை சொன்னா பல பேருக்கு வைத்த கலக்கு தான் செய்யும், கலக்கட்டும். அடுத்து இன்னொரு சம்பவம், சேவியர் குமார், அண்ணன் சேவியர் குமார் திமுகவுடைய குண்டர்களால் அடித்து கொலை செய்யப்பட்ட அண்ணன் சேவியர் குமார் அவருடைய இறப்பிற்கு வந்து இன்று வரைக்கும் நீதி கிடைக்கல அப்படின்றத நம்ம தொடர்ச்சியாக முன் வச்சுட்டு இருக்கோம். அவ அந்த அண்ணன் சேவியர் குமார் அவருடைய மனைவிக்கு விளவங்கோடு இடைத்தேர்தலில் அண்ணன் seeman அவர்கள் வந்து சீட்டு ஒதுக்கியிருக்காங்க. விலங்கோடு விளவங்கோடு பகுதியில் அவங்க தான் போட்டிடுறாங்க. அண்ணன் சேவியர்குமாருடைய மனைவியாக இருக்கக்கூடிய ஜெமினி அவர்கள் போட்டிடுறாங்க. இது ரெண்டாவது சம்பவம் மக்களே. அண்ணன் சேவியர்குமார் யாரு? சர்ச்சில் நடக்கக்கூடிய ஒரு அநீதியை எதிர்த்து போராடியவர். அவருடைய கணவர் என்பவர் அக்கா சே ஜெமினி அவருடைய கணவர் சேவியர்குமார் அவர்கள் வந்து அநீதியை எதிர்த்து போராடியதுனால தான் அவர் வந்து கொலை செய்யப்பட்டார். அதே போல இங்கே பல அநீதிகள் நடக்கு. அந்த அநீதிகளை தட்டி கேட்கணும் அப்படின்னா அதிகாரத்திற்கு போகணும். அப்போ யாரு சரியா இருப்பாங்கன்னா, உங்க கணவர் அநீதிக்கு எதிராக போராடினாரா, நீங்க போராடுங்கப்பா அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சார்பாக ஜெமினி அக்கா சம் ஜெமினி அவர்களை வந்து விளவங்கோடு தொகுதியுடைய இடைத்தேர்தலுடைய வேட்பாளராக அண்ணன் seeman அவர்கள் நியமிச்சிருக்காரு. சிறப்பான ஒரு சம்பவம், ரெண்டாவது சம்பவம். அடுத்து சின்னம். சின்னம் தாங்க முதல் சம்பவம் பேச போகிறது. ஆனால் என்ன செய்யறது சூழ்நிலை. அண்ணன் seeman அவர்கள் சின்னம் கேட்குறாங்க. நேற்று பாருங்க, மைக்கு சின்னம் இருக்கு பார்த்தீங்கன்னா, மைக்கு, அந்த மைக்கு சின்னத்தை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒதுக்கிட்டோம்னு எல்லா ஊடகங்களும் பகிர்து. நாம் தமிழர் கட்சி அஃபிஷியலாக நாங்கள் வெளியிட்டோமா? இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம எதிர்பார்ப்போம்லங்க, எங்கள் தலைமையிலிருந்து எங்கள் அண்ணன் அறிவிச்சாதான் எங்களுக்கு அதை அஃபிஷியல் நம்ம எதிர்பார்ப்போம்ல. அதை உடைக்கிறாங்க. இவங்க சின்ன பயலுக, இவங்க சின்ன பயலுக, இவங்க என்ன இவங்களுக்கு என்ன அங்கீகாரம் கொடுக்க, நம்ம கொடுப்போம்னா சொல்லி இந்த ஊடகத்தில் மொத்தமாக பகிர்ந்து விட்டு நம்மளை அசிங்கப்படுத்தக்கூடிய வேலையை தான் செய்கிறாங்க. இன்னொன்று மைக்குங்கிறது வந்து நேற்று கூட சிலர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, மைக்குங்கிறது வந்து ஒளி வாங்கி அப்படின்னு நீங்கள் தமிழில் பேசி நீங்கள் ஓட்டு கேட்பீங்கன்னா அது வந்து மக்களுக்கு புரியாதுன்னு சொல்றீங்க. அப்போ ஆட்டோ எப்படி கேட்பீங்க? யோ, ஆட்டோ அப்படின்னா எல்லாருக்கும் புரியும், எல்லாருக்கும் தெரியும். வயதானவர்களுக்கு வந்து முதியோர்களுக்கு வந்து ஆட்டோன்னு சொன்னா புரியும், அவங்க அவங்க பார்த்துருப்பாங்க. மைக்குன்னு சொன்னால் புரியுமா? எத்தனை பேத்துக்கு புரியும்? தானின்னு சொன்னால் புரியாது. அவங்க எளிமையாக பார்க்கக்கூடியது ஆட்டோ தானி அப்படின்னு சொல்லிடலாம். மைக்கு ஒளி வாங்கி சொன்னால் புரியுமா? இப்போ அதனால தான் ஆட்டோ சின்னம் கேட்டோம், ஆட்டோ சின்னத்துக்கு வேற வேற ஒரு கட்சி கொடுக்குறாங்க. அப்போ வந்து மைக்கு கொடுக்குறாங்க, நமக்கு மைக் மைக்கு ஒதுக்குறாங்க. மைக்கு சின்னம் நீங்கள் கொடுக்குற சின்னம் எங்களுக்கு இருக்கு, எங்களுக்கு தெரியும்ல. நாங்கள் என்ன சின்னத்தை நாங்கள் கேட்குறோமோ கோடுறோமோ அந்த சின்னத்தை கொடுங்க நம்ம நாம் தமிழர் கட்சி கேட்குது. அப்போ அண்ணன் seeman அவர்கள் வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி நாம் தமிழர் கட்சிக்கான சின்னத்தை அறிவிப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. ஐடி விங்குங்க, நாம் தமிழர் கட்சியுடைய அஃபிஷியலாக ஐடி விங் வந்து சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காங்க. அந்த செய்தியை நான் உங்களுக்கு கடத்துறேன். எனக்கு என்னங்க, நானாக செய்தி சொல்கிறேன். நம்ம வந்து தவறான செய்தியும் சொல்லிடக்கூடாது, தவ தவறான தவறான சொல்லிடக்கூடாது. நம்ம தலைமை என்ன சொல்லுதோ, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை எதை அதை அறிவிக்கிறாங்களோ அதை எடுத்து தான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னைக்கு அறிவிக்கிறதாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு என்ன சொல் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மைக்கு சின்னத்தையே வச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. அது நமக்கு வேணாம் அப்படின்றதுனால நம்ம அது மறுபடியும் வந்து அவங்கள்ட்ட கேட்டு வேற ஒரு சின்னத்தை நம்ம கேட்டிருக்கோம். அதனால வந்து கொஞ்சம் தாமதமாகுது. இருபத்தி ஆறாம் தேதி சின்னம் கிடைக்கப்பெறும், அண்ணன் seeman அவர்கள் பிரஸ் மீட்டில் அறிவிப்பார் அப்படின்னு செய்திகள் வந்திருக்கு. இதுதான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. என்னை யாரும் கோவிக்காதீங்கப்பா, நான் என்னப்பா செய்வேன், ஒரு செய்தி இருக்குது அதை கடத்தி விட்றோம்ப்பா, அவ்வளோதான்ப்பா, டென்ஷன் ஆகாதீங்கப்பா. அடுத்து வரக்கூடிய அப்டேட்டுகளை உங்களுக்கு கொடுக்குறோம்ப்பா, சரிங்களாப்பா? நல்லபடியாக இருட்டுப்பா, வீட்டுக்கு பத்திரமா போங்க, சாப்பிட்டு தூங்குங்கப்பா, சரிங்களாப்பா? நன்றி, வணக்கம்ப்பா.